Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
India என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது விவசாயம், பசுமை, எளிமையான கிராம வாழ்க்கை முறைதான். ஆனால் தற்போது பார்க்க இருக்கும் இந்த கிராமத்தில் B M டபிள்யூகளும் மெர்சிடஸ் கார்களும் சாதாரணம். இங்கு இருக்கும் வங்கிகளில் ஆயிரம் கோடியை தாண்டி டெபாசிட் பணம் புரளுகிறது. ஆமாம், அதுதான் இந்தியாவின் N R I கிராமம் என்று அழைக்கப்படும் Dharmaj கிராமம். குஜராத் மாநிலம் ஆனந்த் மாவட்டத்தில் உள்ள இந்த Dharmaj கிராமம்தான் தற்போது உலகம் முழுக்க பேசப்படும் ஒரு கிராமமாக மாறியிருக்கிறது. காரணம், இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீட்டிலும் யாராவது ஒருவர் வெளிநாட்டில் இருப்பதுதான். இருப்பினும் அவர்கள் தங்கள் மண்ணை மறக்கவில்லை என்பது இதில் கூடுதல் சுவாரஸ்யம். இவையெல்லாம் இன்று நேற்று அல்ல, கடந்த ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்தில் தொடங்கியது. Dharmaj கிராமத்திலிருந்து சிலர் வேலைக்காக ஆப்பிரிக்கா, உகாண்டா போன்ற நாடுகளுக்கு சென்றனர். அவர்களைத் தொடர்ந்து பிரபுதாஸ் பட்டேல் என்பவரும் மான்செஸ்டருக்கு சென்றிருந்தார். பின்னால் அவர் மான்செஸ்டர் வாலா என்று அந்த கிராமத்திலே புகழ் பெற்றார். இப்படி வெளிநாடுகளுக்கு இவர்கள் சென்று வேலை பார்த்தாலும் Dharmaj கிராமத்தின் மீது இருக்கும் பாசம் மட்டும் அவர்களை விட்டுப் போகவில்லை. தற்போது Dharmaj கிராமத்தில் நுழைந்தாலே கண்ணுக்கு குளிர்ச்சியான சாலைகள், குப்பைகள் இல்லாத தெரு, நீர் வடிகால் சிஸ்டம் என அனைத்தும் மேம்பட்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த கிராமத்தில் Audi, B M W, Mercedes என எல்லா உயர்தர கார்களும் சர்வசாதாரணமாக சாலைகளில் ஓடுகிறது. சில வீடுகள் ரோடேஷியா ஹவுஸ், ஃபிஜி ரெசிடென்ஸ் மாதிரி பெயர்கள் வைக்கப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் அந்த குடும்பம் எந்த நாட்டைச் சேர்ந்தது என்பதற்கு அடையாளமாகவே அப்படி பெயர்கள் வைக்கப்படுகின்றன. வெறும் பதினோராயிரம் பேர் மட்டுமே வசிக்கும் இந்த சிறிய கிராமத்தில் தேசிய தனியார் கூட்டுறவு வங்கிகள் என மொத்தம் பதினோரு வங்கிகள் இருக்கிறது. அந்த வங்கிகளில் மொத்தமாக இருக்கும் தொகையானது ஆயிரம் கோடியை தாண்டி இருக்கிறது. அதனால்தான் இது முதலீட்டாளர்களின் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. Dharmaj கிராமத்தில் பிறந்த ஹெச் எம் பட்டேல் இந்தியாவின் நிதியமைச்சராக பணியாற்றியவர். இவரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதில் கிராம கூட்டு சேமிப்பு வங்கி தொடங்கப்பட்டது. அதற்கு முன்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் டெனா பேங்க் என்ற கிளையும் இங்கே திறக்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒற்றுமையால் தான் சாத்தியமானது. இந்த கிராமத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி Dharmaj தினம் என கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நாளில் வெளிநாட்டில் இருக்கும் என் ஆர் ஐக்கள் எல்லாம் திரும்பி வந்து தங்கள் மண்ணையும் தங்கள் ஊரையும் கொண்டாடுகின்றனர்.
வெளிநாடு செல்வது, பணம் சம்பாதிப்பது என்பது முக்கியம்தான். ஆனால் பிறந்த தாய்மண்ணை மறக்காமல் அதை காத்து வளர்ப்பதுதான் மிகப்பெரிய சாதனை என்பதை Dharmaj கிராமம் நம் எல்லோருக்கும் சொல்லும் ஒரு பாடம்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.